மச்சான் என்ன மாதிரி இங்கே பாருங்க, நம்மளோட பொடியனை எல்லாரும் மந்திரிக்கிறாங்க, பார்த்தா தெரியும் எல்லாரும் நிவாரணத்துக்கு ஏற்பாடு. ஓகே, இங்கே பாருங்க மச்சான், கிட்டத்தட்ட இதை பாசி பிடிச்சி இந்த ஒயில் அடித்த மாதிரி இருக்கு நம்மட சிறுமுத்து மாரியம்மன் கோபுரம். பாருங்க மச்சான், ஒயில் அடித்த மாதிரி பொம்மையெல்லாம் பாருங்க. இதை கலட்டி கலட்டி எடுக்கிறோன்னு சொன்னால் மிச்சம் கஷ்டம் மச்சான். நம்ம வந்து நிற்கிற மாவட்டம் பதுளை மாவட்டம். ஊரை சொல்ல போனால் மச்சான் தெல்பெத்தையில் சொன்னால் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த மட்டக்களப்பு மாவட்டம் பெரிய வளாறுலேருந்து வந்திருக்கிறோம் மச்சான். மக்களுக்கு நிவாரண பொதிகள் வழங்குறதுக்கு மற்றும் இன்னும் உடுப்புகள் கொடுக்கறதுக்கு. அதுக்கிடையில் நாங்கள் தங்கினதுக்கிடையில் பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருந்தது மச்சான். அது இவங்க தான் கோயில் தலைவர்னு, கோயில் தலைவர் மச்சான்.
ஆ
அந்த கிட்டத்தட்ட அந்த கோயில் முடியலைன்னு சொல்லி ஒரு இதாக பேசினவிய அதை ஒரு வீடியோ ஒன்று போடலாம்னு சொல்லி உறவுகள் பார்க்குறாக்கள் யாராவது முன் வந்து செய்வாங்கன்ட்டு உங்களால் முடியலையான்றாங்க மச்சான். அதை பற்றி கேட்பேன், இது எப்போ ஆரம்பிக்கப்பட்ட என்ன கோயிலுண்டு உங்கள்கிட்ட கேட்பேன். தலைவர் ஆனால் நீங்கள் தலைவர் என்னம்மா சும்மா இருக்கலா?
நான் தான் மச்சான். நல்ல சுகம்.
நல்ல சுவாமினா.
ஆ
இது என்ன மச்சான் அப்படி, இது என்ன கோயில்?
இந்த கோவில் வந்து ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில், பதுளை தெல்பத்தையில் அமைஞ்சிருக்குது.
ம்
இந்த கோவில் மச்சான் நாங்கள் ஒரு 16 வருஷமாச்சு இது உடைச்சி.
ஆஹா,
அப்போ இங்கே ஒரு 40 குடும்பம் இருக்கும் மச்சான்.
40 குடும்பம் தான்.
40 குடும்பம் தான் இருக்கும்.
அது சரி.
அப்போ இந்த 40 குடும்பம் சேர்ந்து தான் இந்த சிற்ப வேலைகள் எல்லாம் அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சோம்.
ஆ ஆஹா
அது இந்தியாக்காரவங்களை வச்சு தான் நாங்கள் இந்த கோவிலை சம்பூர்ணமாக செஞ்சுருக்கோம்.
ஆ
தோட்ட பகுதிகளில் மலையகத்தை பொறுத்தளவில் இந்த அளவுக்கு வேற எங்கேயும் கோயில் ஒன்றும் அமையலை. இந்த மலையகத்துக்கு இது ஒரு தான் ஒரு சரியான முறையில் அமைஞ்ச கோயில் ஒன்று.
ஆஹா.
இதுக்கு மேலே இதை கட்டி எழுப்புறதுக்கான வசதிகள் எங்ககிட்ட இல்லை.
இப்போ பார்க்குனா எல்லாத்துக்கும் கட்டி ஒழிப்பித்தீங்களா நீ மச்சான்?
எழுப்பியாச்சு மச்சான். இனி பெயிண்டிங் வேலைகள் கொஞ்சம் இருக்குது.
ஓ
பெயிண்டிங் செஞ்சு கும்பாபிஷேகம் செய்ய இருக்குது. மற்ற இந்த இங்கிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இதுகளில் சின்ன சின்ன குறைபாடு வேலைகள், பெயிண்டிங் வேலை தான் இருக்குது.
ஆ
அப்போ இதுக்கு தான் பார்த்து ஏதாவது நம்மளோட உறவுகள் ஏதாவது நமக்கு உதவி ஒன்று செய்ய வேணும் மச்சான்.
சரி.
ஓ, ஏன்னா இதுக்கு மேலே எங்களுக்கு இதை செய்து கட்டி எழுப்புறதுக்கான வசதிகள் இல்லை.
இப்போ இல்லை,
என்னத்தான் செஞ்சாலும் இன்னும் 10 வருஷம் போனாலும் இது செய்யறதுக்கான வசதி இல்லை மலையகத்துக்கு.
அப்போ இது பார்க்க போனால் வழியால் பார்த்த மச்சான் பாசி குடிச்சு போய் கிடக்கு கோபுரம்.
ஓ, ஃபுல்லாகவே இருக்கு மச்சான்.
அப்படி ஒரு பிரச்சனை இல்லை.
இப்போ நம்ம ஓ
அதான் கேட்டேன் நான், என்ன போய் முடிக்காமல் இருக்கலன்னு சொல்லேன். 40 குடும்பம்னு சொன்னால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு செஞ்சு வந்திருக்கேன் மச்சான்.
ஓ செஞ்சு வந்து
எங்கட இடத்துல எல்லாம் வந்து பெரிய பெரிய கிராமம் இருந்தாலும் இந்த மாதிரி முடிச்சிருக்க மாட்டாங்க. சின்ன ஒரு பந்தலை வச்சுப்பாங்க.
ஓ
அந்த அரைக்கு மச்சான் ஒரு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பந்தலை பாருங்க, தார கொட்டிலாம் வச்சிருக்கிறாங்க. சரியா மச்சான், பார்த்தா தெரியும். இப்போ எந்த அளவுக்கு முடிக்கிறேன்னு சொன்னா மச்சான் அவங்களுக்கு கிட்டத்தட்ட பெயிண்ட் வேலை பார்க்குறதுக்கு தான் தேவை.
தேவை.
தேவை மற்ற கும்பாசம் பண்ணக்கூடிய மாதிரி எடுப்பீங்களா அப்படியோ?
ஓ, பெயிண்ட் வேலை முடிஞ்சு கும்பாபிஷேகம் செய்ய வேணும் மச்சான்.
அப்போ இந்த 40 குடும்பம் என்ன மச்சான் வேலை செய்கிறீர்கள்?
40 குடும்பம் சேர்ந்து எப்படியுமே கும்பாபிஷேகத்துக்கும் நம்ம வெளியில உதவிகளை எடுத்து தான் மச்சான் செய்யணும்.
அது செய்யணும்.
இல்லைன்னா கஷ்டம்.
இல்லை வேலைப்பாடுகள் என்ன செய்கிறீர்கள்?
எல்லாம் தோட்ட பகுதியில் கொழுந்து பறிக்கிறது மற்றது.
ஆ, உளுந்து பறிக்கிற வேலைண்ணே. அதில் என்ன மாதிரி சம்பளங்கள்?
ஓ, அதுகள் தான் மச்சான் செஞ்சு. அதில் ஒரு நாளைக்கு 1300 ரூபா சம்பளம்.
அதுலேயே அவ்வளோதான் சம்பளம்.
அவ்வளோதான் சம்பளம் மச்சான். அதை வச்சு தான் குடும்பத்தை காப்பாற்ற வேணும். கோயிலுக்கு ஒரு மாதம் ஒரு கணக்கு ஒதுக்க வேணும்.
அப்போ செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த வெள்ளம் அது இது வந்ததில் நிறைய பாதிக்கப்பட்டுருச்சு இப்போ மலையகம்.
பாதிக்கப்பட்டு அதுக்காக தான் நாங்கள் மந்திரிக்கோம்.
அதனால இப்போ நான் எங்களுக்கு அந்த அந்த 1000 ரூபா கூட கோவிலுக்கு எடுக்கிறதுக்கான வசதிகள் இல்லை மச்சான் மலையகத்தில். ஏன்னா கொடுக்க இல்லை மக்களுக்கு. அந்த 1300 ரூபா சம்பளத்தை எடுத்து மச்சான் கோவிலுக்கு எப்படி நம்ம எவ்வளோ கேட்கறது?
கஷ்டமே கஷ்டம் சரி.
கஷ்டம். குடும்பத்தையும் பார்க்க இல்லாமல் இருக்குது, கோவிலுக்கு ஒன்றும் செய்ய இல்லை. குடும்பத்தையே பார்க்கறதுக்கான வசதிகள் இல்லை. அப்போ கோவிலுக்கு எந்த ஒரு உதவியும் அவங்ககிட்ட இருந்தும் அந்த 40 குடும்பத்துலேருந்து இப்போதைக்கு எங்களுக்கு எடுக்க இல்லை.
ஆ இப்போ கிட்டத்தட்ட 40 குடும்பம் ஒரு 16 வருஷமாக வச்சு தான் செஞ்சு படிப்படியாக செஞ்சு வந்திருக்கீங்க, செஞ்சு வந்திருக்கீங்களா?
ஓ செஞ்சு வாரம் மச்சான்.
அப்படி ஒரு கஷ்ட நிலைமையில இருக்கீங்கல்ல.
ஓ
இப்போ நம்ம மச்சான் அப்படி தானே அவர் சொல்கிறது தானே சரி.
ஓ ஓ அவர் சொல்கிற மாதிரி, அவர் சொல்கிற மாதிரி தான்.
ஆ இப்போ நீங்கள் கோயிலுக்கு
நான் வந்து கோயிலில் செயலாளர்.
சரி செய்யல.
செயலாளர், நீங்கள் பொருளாளர்.
நான் பொருளாளர்.
இப்போ 3 ஏரிக்கல். அப்போ அவ்வளோதான் பாறை. இன்னும் பூஜைன்னா அது மட்டும் தான் நடக்கிற. ஆறு குருக்கள் மூலமாக அந்த பூஜை நடத்துறது.
ஓ
ஓ.
வருஷ வருஷம் என்ன விசேஷமாஞ்சு ஒரு விசேஷம்.
இல்லை, நான் செய்யறது இல்லை. 14 வருஷமா சாமி அதுலுக்கே தான் இருக்கு.
ஆ
கலசமெல்லாம் கழட்டி தானே திருவிழா செய்யல தானே, அப்படிங்கிறனால அதுலுக்கே தான் இருக்கு சாமி.
ஆ என்னைவா மச்சான் இப்படிதான் எல்லாம் பாருங்க மச்சான். இந்த கவுடா பாருங்க, கோயில் இந்த கட்டுறத சாமான் வைக்கிற இடம் எல்லாம் இத்து போய் கிடக்கணும் மச்சான். இது கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு மேலே கட்டுற மச்சான். அது
ஓ இது முன்னவே கட்டினது மச்சான். 50 வருஷம் இருக்கும், 40 வருஷம் இருக்கும்.
50 அதுக்கு.
அது மூறு இத்து தான் இருக்கு. இனி அதை உடைச்சி ஏதாவது செய்ய வேணும் மச்சான்.
ஆ பார்ப்போம். இந்த வெளியில கொஞ்சம் இருக்கா காட்டுவோமா?
சரி மச்சான், கொஞ்சம்
வெளியில காட்டினா தான் மச்சான் கொஞ்சம் ஒரு பாருங்க. இந்த கோயிலை கொஞ்சம் வெளியில காட்டுவோம் வாங்க மச்சான். காட்டினா தான் தெரியும் என்னன்னு சொன்னால் உறவுகள் பார்த்து முடிஞ்ச அளவுக்கு மலையத்தில் இருக்கிறாக்கள் பார்த்தா தெரியும் மச்சான் எப்படி இருக்கேன்னு பாருங்க.
பார்த்தால பொட்டு முன்னுக்கு
இந்த பள்ளத்தில் பள்ளம் இஞ்சால பக்கம் இஞ்சால நம்ம கோயில் வந்து உயரத்தில் இருக்கும் மச்சான். இஞ்சால பாருங்க, உங்களுக்கு வெளியில காட்டினா தான் தெரியும்.
பெய்த மழைக்கு இந்த பள்ளத்துலேயே உடைச்சிட்டு போயிட்டு
இது இந்த மலை பிரதேசத்துலாம் மந்திரிக்க மச்சான் தெரியா. அதுவும் மதுல. ஆ மச்சான் என்ன மாதிரி இங்கே பாருங்க, நம்மளோட பொடியனை எல்லாரும் மந்திரிக்கிறாங்க. பார்த்தா தெரியும் எல்லாரும் நிவாரணத்துக்கு ஏற்பாடு. ஓகே இங்கே பாருங்க மச்சான், கிட்டத்தட்ட இதை பாசி பிடிச்சி இந்த ஒயில் அடித்த மாதிரி இருக்கு நம்மட சிறுமுத்து மாரியம்மன் கோபுரம் பாருங்க மச்சான். ஒயில் அடித்த மாதிரி பொம்மையெல்லாம் பாருங்க. இதை கலட்டி கலட்டி எடுக்கிறோன்னு சொன்னால் மிச்சம் கஷ்டம். இது ஆறாவது முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்கிறோன்னு சொன்னால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கு மச்சான். ஸ்ரீ முத்து மாரியம்மனுக்கு ஆறாவது எல்லா ஒரு இலங்கையில் எங்கே இல்லமென்றாலும் ஒரு முத்து மாரியம்மன் தான் சரியா மச்சான். உங்களால் முடிஞ்ச உதவியெல்லாம் செய்யுங்க மச்சான். கட்டுமானம் எல்லாம் முடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பெயிண்ட் வேலை செய்யக்கூடியதாக ஏற்பாடுண்ணா.
சினிமாவுக்கு கூட்டி போட சொல்லு. ஆமாம் மச்சான்,
அதை கொஞ்சம் செய்தா நல்லா. இன்னும் பாருங்க தேரெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்காங்க மச்சான். தேர் ஆறு மச்சான் செஞ்சா நீங்களா செஞ்ச? ஆ இங்கே வாங்க. உண்மையாவா?
உண்மையா மச்சான்?
அது உண்மையாக தானே மச்சான்?
உண்மைதான் மச்சான்.
உங்களோட கையால் செஞ்ச?
ஆ, எங்க இல்லை.
ஆ இங்கே பாருங்க மச்சான், தேரை கொஞ்சம் காட்டு மச்சான். காட்டுவேலா அப்படியே கொஞ்சம் காட்டுங்க. தேர் தனிப்பட்டதில் செஞ்சுக்கிறார் மச்சான். இங்கே கோயிலுக்கு வந்து பொருளாளர் பொருளாளர் உங்களோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள் மச்சான்.
பொருளாளர்.
எப்படியும் எல்லாம் கட்டுமானத்தை பாருங்க மச்சான், எல்லாம் பொம்மையெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஏதோ உங்களோட வழியால் யாராவது இந்த வீடியோ பார்த்து உதவிகளை செஞ்சாங்கன்னா கொஞ்சம் பெரிய ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம்.
பார்ப்போம் மச்சான், அந்த வீடியோவை நம்ம போடுவோம். யாராவது முன் வந்து செஞ்சிருந்தா நல்ல உங்களோட நம்பர்களை கொடுக்க சரியா?
சரி மச்சான்.
பேசிக்கொள்ளுங்க.
சரி மச்சான்.
என்ன தேவை வேண்டாம், சரியான முறையில் கொண்டு செய்யுங்க மச்சான். நம்ம மட்டக்களப்புலேருந்து வாரது கஷ்டம், பதுளை பக்கம் வாரது சரியா? அப்படி நம்ம மூலமாக ஒரு அளவுக்கு வந்துன்னு சொன்னால் நான் வரலாம் சரியா? பெயிண்டர் ஏற்பாடு பண்ணுறதுக்கு அப்படி தான் நான் எங்கட மட்டக்களப்பில் செய்து கொடுக்குறேன் சரியா? நான் போய் தான் செய்து கொடுக்குறேன். எல்லா நிர்வாகத்தையும் நான் நம்ப மாட்டேன். அதே மாதிரி தான் உறவுகளும் நம்புறல. அது இப்போ செய்து கொடுத்தா தான் நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு. நான் செய்கிற நல்லமா, நீங்கள் செய்கிற நல்லமா?
நீங்கள் செய்கிறது நல்லது.
நான் செய்கிற நல்ல.
நீங்கள் செய்கிறது நல்லது.
அப்படி நிறைய இதுகள் வந்து சொன்னால் மச்சான் பரவாயில்ல, ஒரே ஐடியா வந்து இதை ஏற்பாடு பண்ணுறேன். சரி மச்சான், இது வீடியோ ஷேர் பண்ணுங்க. பதுளை தெல்பெத்த இதில் நிற்கிறேன். இது வந்து ஸ்ரீ முத்து மாரியம்மன். இஞ்சால பாருங்க மச்சான், பெரிய தேயிலை கொழுந்து தோட்டமெல்லாம் இருக்கு பாருங்க, பனிமூட்டியாக இருக்கு. அந்த இடத்துல பாரு. இப்போ என்னென்னு சொன்னால் அந்த இடத்துல நிற்கிறேன். இப்போ என்னென்னு சொன்னால் மச்சான் நிவாரணம் கொடுக்கணும். அதுக்கிடையில் அந்த கோயிலை பார்க்குற நேரம் ஒன்றும் அங்கே சரியான மாதிரி பாகுபாடு பார்த்தாங்க. பெரிய ஒரு சந்தோஷம். இதை வீடியோ பார்க்குறாக்கள் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை பெயிண்ட் அடிக்கிறது கொஞ்சம் தான் வரும் மச்சான். அதை ஏற்பாடு பண்ணேன்னு சொன்னால் அதை நான் முடிச்சு கொடுத்துட்றேன் மச்சான். உங்களோட கையில் அருகே உங்களால் முடியலை மச்சான். 40 குடும்பம் தான் அருகே. அவங்களோட வேலை வந்து ஒரு நாளைக்கு 1300 ரூபா மச்சான்.
300 ரூபா.
அது என்ன மச்சான் அப்படி செய்கிறது? உங்களால் முடியும். வீடியோ பார்த்து ஷேர் பண்ணுங்க. பத்து மச்சான்.
ரைட்.